ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, ஸ்டார் ஃப்ரூட் பற்றி சொல்ல போகிறேங்க. ஸ்டார் ஃப்ரூட்டுனா நட்சத்திர நெல்லிங்க. இதுவும் நெல்லிக்காய் வகையை சேர்ந்ததுங்க. இப்போ நம்ம அரிநெல்லி, முழு நெல்லிக்கான்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அந்த அரிநெல்லிக்காய் எப்படி புளிப்பாக இருக்குமோ அதே மாதிரி இதுவும் புளிப்பாக இருக்குங்க. இதை கட் பண்ணோம்னா நம்ம ஸ்டார் ஷேப்பில் தெரியுங்க. நட்சத்திரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஸ்டார் ஷேப்பில் இருக்கும். இந்த பழம் வந்து நல்லா எல்லோ கலரில் மாறினதுக்கப்புறம் இந்த மாதிரி காயாக இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் காயாக இருக்குது. ஒரு காய் அது ஒரு பழமாக தெரியுது பாருங்கள். அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டோன்னா இனிப்பாக இருக்குங்க. புளிப்பு அவ்வளோவா தெரியாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நான் நர்சரியிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். நான் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தாங்க வச்சுருக்கேன். போன இயரில் எனக்கு கம்மியாக தான் காய் வந்தது. அதுக்கப்புறம் மாட்டு எருவெல்லாம் நல்லா கொடுத்ததுக்கப்புறம் இந்த வாட்டி நிறைய காய்கள் வந்துட்டுருக்குங்க. ஒரு 15 காய் கிடச்சிருக்கு. பிடிச்சி.